viruchigam rasi அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்கள் அடுத்த 138 நாட்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, அதில் என்ன நன்மைகள் என்ன தீமைகள் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த viruchigam rasi அன்பர்களுக்கு இப்போ 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். கோச்சாரத்தில் வருகின்ற ஜூலை மாதம் 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரம் எப்படி நடக்கும்னா, சனி நிற்கிற ராசிக்கு 5ஆம் இடத்துல வரக்கூடிய சூரியனால் வக்கரகதி ஏற்படும். அந்த சூரியன் நகர்ந்து கடகத்திலிருந்து நகர்ந்து viruchigam rasi வர வரைக்கும் அந்த சனி பகவான் வக்கரகதியில் இருப்பார். அப்போ இந்த viruchigam rasi என்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்திற்கான பலனையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல viruchigam rasi அன்பர்களுக்கு இது பெரிய ஒரு அனுகூலமான வக்கர பயிற்சியான்னு கேட்டால் ரொம்ப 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 ஆஸ்பீஷியஸான ரொம்ப சிறப்பான வக்கர பயிற்சி. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 5 மற்றும் 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகத்தை பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடம் திரிகோணஸ்தானம், 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கேந்திர திரிகோணத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அதிகப்படியான பலனை தரும். அது மட்டும் இல்லாம ஒரு திரிகோணத்துல ஒரு கிரகம் இருந்து வக்கரமாகக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு அப்படின்னா ஜாதகத்துல வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த viruchigam rasi என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் திரிகோணஸ்தானத்தில் வக்கரம் அடைவது மிக மிக பெரிய பலம். அப்ப என்ன சார் நடக்கும் அப்படின்னா, முதல்ல நிறைய viruchigam rasi என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைனா கடன் பிரச்சனை சார். அந்த கடன் பிரச்சனை தீர்க்க முடியாமல் அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அலையக்கூடிய காலகட்டத்தில் வேலை இருக்காது. அப்போ அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குமானா வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, நல்ல சம்பளத்தில் நல்ல பதவியில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பாக செய்ய போகிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய viruchigam rasi என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அதில் லாக் ஆகிருப்பீங்க, அதை விற்க முடியாமல் சூழ்நிலை மாட்டிருப்பீங்க. இல்லை ஏதாவது ப்ராப்பர்ட்டியில் ஒரு லீகல் இஷ்யூஸ் இருக்கும், அதனால் விற்க முடியாமல் இருக்கும். இல்லை ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருப்பீங்க, அந்த பணம் திருப்பி வராமல் இருக்கும் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயத்தில். இந்த மாதிரி பலவிதமான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் viruchigam rasi என்பது. ஏன்னா viruchigam ராசியை செவ்வாயுடைய வீடு, பூமிக்காரகனுடைய வீடு. அந்த பூமிக்காரகன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா viruchigam rasi என்பவர்களுக்கு நெகட்டிவான பலனை தான் கொடுப்பார். நிறைய viruchigam rasi என்பது சொத்துல மாட்டிட்டு கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. இடம் வாங்கி பேங்க் லோன் வாங்கணும்னு வேலை போயிருக்கும், நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க. எப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கி பிளெஜ் பண்ணி நீங்கள் ஒரு கடனை வாங்குறீங்களோ அந்த பிஸ்னஸ் அப்படியே ஸ்தம்பிக்கக்கூடிய நிலை, கீழே போகக்கூடிய நிலையெல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி பிஸ்னஸில் நிறைய சம்பாதிச்சு, வேலையில் நல்லா சம்பாதிச்சு, இல்லை அந்த இடத்த விற்று வீடை விற்று அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் திருப்பி ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையையும் இந்த சனி பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கொடுக்க போறார். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் உயர்வு, தொழிலில் பெரிய லாபம், தொழிலில் நிறைய டிரான்சாக்ஷன் நடக்க போகுது. டிரான்சாக்ஷன் நிறைய நடந்தால் என்ன ஆகும்? கஸ்டமர் நிறைய இருந்தால் என்ன ஆகும்? நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம். கரெக்டாக பிளான் பண்ணுங்க. அடுத்த ஒரு 138 நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி காலகட்டம் ஃபுல்லாக அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு காலகட்டத்தில் கொடுத்துச்சு அப்படின்னா அது கண்டினியூஸாக இருக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த viruchigam rasi அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு ப்ராப்பர்ட்டி தான் சில பேருக்கு உச்சத்தை கொடுத்துருக்கு. அதே ப்ராப்பர்ட்டி தான் சில பேருக்கு வாழ்க்கையில் கடனையும் கொடுத்துருக்கும். இது ரெண்டுமே நடக்கும். அது ஜாதகத்தில் அந்த செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றி பெறுறாங்க, ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காக இருக்கும்போது கண்டிப்பாக தோல்வியை பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய viruchigam rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றம்னா கண்டிப்பாக ஏற்றம். வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு மாற்றம் பண்ணலாம், இடம் மாற்றம் பண்ணலாம், வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகலாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி வேறு ஊருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம். பேங்க் நீங்கள் கவர்மெண்ட்டில் எங்கேயா டிரான்ஸ்ஃபர் ஆகி மாட்டிட்டு இருக்கீங்கன்னா திருப்பி அதே ஊருக்கு வரக்கூடிய நேரம். இதற்கான அமைப்புகள் எல்லாமே viruchigam rasi அன்பர்களுக்கு நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா துறை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா viruchigam ராசிகள் நிறைய சினிமா துறை சார்ந்தவங்களாக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அவங்களாம் இடம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டு, வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை உண்டு. கவர்மெண்ட்டில் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல பதவிகள், பட்டங்கள், உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அலிகேஷன்லாம் தீரக்கூடிய நேரம். அதே போல் நிறைய viruchigam rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கொடுப்பாரு. என்னன்னா viruchigam rasi என்பவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வரக்கூடிய மனைவி எப்படி இருக்கணும், வரக்கூடிய கணவர் அப்படி இருக்கணும். நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க, நீங்களாம் டிசைட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு 138 நாட்களில் கண்டிப்பாக ஒரு நிச்சயதார்த்தம் நடக்காமல் போகாது. திருமணமே ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு viruchigam rasi என்பவர்களுக்கு உண்டு. அதற்கான முயற்சிகளும் viruchigam rasi என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த viruchigam rasi என்பவர்களுக்கு என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நிறைய பேருக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். நீங்களே பார்த்தீங்கன்னா பிபி இருக்குது, சுகர் இருக்குது, மாத்திரை சாப்பிட்றீங்க வச்சுக்கோங்க. மாதத்துக்கு இவ்வளோ செலவு மாத்திரை வாங்குறீங்க செய்றீங்க வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி போய் டாக்டர் கிட்ட ஒரு வாட்டி செக்அப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாத்திரையோட அளவு குறையும். டாக்டரே சொல்லுவார், உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல நார்மலாக இருக்குது, நான் கொஞ்சம் சில திருப்பி டேப்லெட்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றி தரேன், கம்மியான உங்களுக்கு கவுண்ட்டு தரேன், கம்மியான அளவு தரேன், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பு நல்லா தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். அதற்காக கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் செக்கப் போயிட்டு வாங்க, மாத்திரையோட அளவு குறையும்.
மனதளவுலையும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அதே போல் இந்த viruchigam rasi என்பவர்களுக்கு குழந்தை பேர் சம்பந்தமான பிரச்சனை எப்பவுமே வரும், எல்லா வீடியோலும் சொல்லிட்டு வரும். viruchigam ராசியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக கர்ப்பப்பை கோளாறு இருக்கிறதுனால அவங்களுக்கு குழந்தை நிற்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த 138 நாட்கள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் வேகமாக எடுக்கணும், அதான் ஒரு விஷயம். இந்த 138 நாட்களுக்குள்ள நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு, வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பு உண்டு, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய நேரம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷமான கால சூழ்நிலை, அங்கேயே ஒரு பிஆர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை போயிருக்கும், அவங்களுக்கே திருப்பி வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு, அங்கேயே ஒரு இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் அங்கே ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதற்கான யோக காலமான காலமாக இந்த viruchigam rasi என்பவர்களுக்கு இந்த 138 நாட்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் viruchigam rasi என்பவர்களுக்கு இந்த சனி பகவானோட வக்கர பயிற்சி எண்ணற்ற மகிழ்ச்சியும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் வேலை மாற்றத்தையும் வேலை வாய்ப்புகளையும் நிறைய தொழில லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நன்மைகளும் தீமைகளும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்தை பார்க்கும்போது தசா புத்தி அப்படின்றது சேர்த்து பார்ப்போம். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் அப்போ பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ராகு திசை, சில பேருக்கு கேது திசை, சில பேருக்கு புதன் திசை, இது மாதிரி இருக்கக்கூடிய தசா புத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கடன் பிரிவினை பிரச்சனைகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் நோட்டில் எழுதி தர மாதிரி 51 பக்கம் கொண்ட PDF கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி, எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாமானா எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். காரணம் இது ஒரு பியூர் சயின்ஸ். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாக தெளிவாக ஒரு ஜாதகம் பார்க்குற அளவுக்கு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, முகூர்த்தத்தில் தப்பாக பண்ணிடுறாங்க. ஒரு ஜாதகத்தில் கூடிய கெட்டதை அந்த முகூர்த்தம் சரி பண்ணணும்னு தான் அந்த முகூர்த்த சாஸ்திரமே வச்சிருக்காங்க. அப்போ முகூர்த்தம் எப்படி பார்க்கறது? அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இதெல்லாம் எதுக்கு பார்க்குறேன்னா உங்களுடைய கர்ம வினைகளை பற்றி தெரிஞ்சுக்குது, எனக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது தவிர நம்ம கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற எல்லா வகுப்புகளும் நடத்துகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறாங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.